புவனம். பார்த்தேடா, அவளையும் தரிசனம் ஆயின்னு இருக்கா? வனம் புவனம். அதுக்கு அந்த இதுல ஜங்கல் மே மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க வடநாட்டுல. அந்த மாதிரியில வளர்ச்சி பாதையில கொண்டு வரத்துக்கு ஜனங்கள் எல்லாருக்கும் ரெண்டு தேவை. ஒன்று அருள் தேவை, பொருள் தேவை வாழ்க்கையில. அந்த பொருளுக்கான அருளை ஜனங்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணி நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்தவர் சாந்தானந்த சுவாமிகள். அதான் அந்த மாதிரி பொருளுக்கான அருள், பொருளுக்கான அருளை புவனேஸ்வரியினுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் ஐஸ்வர்ய பிராப்தி, எல்லாருக்கும் சௌக்கியங்கள்லாம் கிடைக்கிறதுக்காக மந்திரத்தின் மூலமாக மானவ சேவை, மருந்துகள் மூலமாக மருத்துவர்கள் மானவ சேவை செய்கிறார், அதிகாரத்தின் மூலமாக சேவை செய்கிறவா இருக்கா. விவசாயம் பண்ணி இந்த வருஷம் நல்ல கோதுமை நல்லா விளைஞ்சிருக்குங்கிற அந்த மாதிரி விளைச்சலை நிறைய கொடுத்து எல்லாருக்கும் உதவி பண்றவ. நல்ல பொறுப்பாக வேலையை செஞ்சு, திறமையாக வேலையை செஞ்சு, சேதாரம் இல்லாமல் வேலையை செஞ்சு, அதில் பழுது ஒன்றும் இல்லாமல் வேலை செஞ்சு, வேஸ்டேஜ் இல்லாமல் வீணாக்காமல் நல்லபடியாக வேலை பண்ணி நம்ம தேசத்தினுடைய பொருளாதாரம் வளர்றதுக்காக உழைக்கிறவா இருக்க, உழைக்கிற சக்தி இருக்கு. இப்படி எல்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது இயற்கையினுடைய ஒத்துழைப்பு, வெயில் எவ்வளோ வேணுமோ, குளிர்ச்சி எவ்வளோ தேவையோ, அது ரொம்ப குளிராக இருந்தாலும் சிரமமாக இருக்குது, ரொம்ப இதுவாது வெயில் அதிகமானாலும் சிரமமாக இருக்குது. சமசீதோஷ்ணமாக தென்னிந்தியாவை அந்த பகவான் அனுகிரகம் பண்ணி ஜனங்க சௌக்கியமாக இருக்கா. இப்படி ஜனங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய தாபங்கள் நீக்கிறதுக்கு, ஜனங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி ஜனங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கணும். அந்த சுபிட்சத்தின் மூலமாக தர்மங்கள் வளரும், தர்ம சிந்தனை வளரும், தார்மீகமான காரியக்கிரமங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வளரும். அதனால அடிப்படை அந்த ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத நல்ல மந்தஹாசத்தோட, எப்படி புதுப்பெரியவா வந்து மந்தஹாசத்தோட ஜனாகர்ஷணம் பண்ணி ஜனங்களுக்கெல்லாம் உதவி பண்ணாலோ அந்த ரீதியில சாந்தானந்த சுவாமிகள் நல்ல வார்த்தைகள், அழகான வார்த்தைகள், அந்த சாந்தமா இருப்பதன் மூலமாக ஆனந்தத்தை கொடுக்க முடியும். ஜபம் பண்றதுனால எல்லாருக்கும் அபிவிருத்தி கிடைக்கும். எல்லோரும் மந்திரோபதேசம் வாங்கிட்டு ஸ்ரத்தையாக நித்தியம் ஜபிக்கணும் அப்படிங்கிறத, அந்த ஜபங்கிறத இன்னைக்கு யாரோ உபயோகப்படுத்துகிற வார்த்தையை இதுல வந்து நம்முடைய சாந்தானந்த சுவாமிகள் அங்கே Kanchipuram த்துல வாசம் பண்ணி காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தை விசேஷமாக அவர் பெற்று அங்கேயே நல்ல எத்தனையோ கடினமான நியமங்களோடு அங்கே இருந்திருக்கார் Kanchipuram த்தில். அப்படியெல்லாம் பண்ணி அந்த பெரியவாள்கிட்ட ரொம்ப அந்யோன்யமாக அபிமானத்தோடு இருந்து அந்த ஃபோட்டோ கூட பார்த்துருக்கோம். அந்த கோவில் அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து அந்த செவர் பூசி இருக்காது, கட்டின்னு இருந்த டைம். அந்த சமயத்தில் இளையாத்தங்குடி அங்கே ஏதாவது வரும்பொழுது பெரியவா வந்து புதுக்கோட்டைக்கு மகா பெரியவா வந்து சாந்தானந்த சுவாமிகள் கூட இருந்து இது எல்லாத்தையும் காமிச்சு அந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இந்த ஒரு பரிச்சயம். அந்த பரிச்சயத்தில் அப்புறமா புதுப்பெரிவாளோடு சேர்ந்து ஒரு தடவை அங்கே சேலத்துக்கும் வந்திருந்தோம். ஒரு பூர்ணாகுதி Kanchipuram த்துலேயும் வந்திருக்கார். பூர்ணாகுதி, பூர்ணாகுதின்னு சொன்னால் அது ஒரு பூர்ணமான ஆகுதின்னு சொல்லணும். என்ன அதுக்கு அரை மணி ஒரு மணி அவ்வளவு திரவியங்கள், அவ்வளவு பெரிய பெரிய விக்கிரகங்கள். அந்த விக்கிரகங்கள்லாம் பெருசாக வச்சா அது நல்லா பண்ணணுமேங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கும். அவர் திரவிய சமிருத்தி. அந்த பூர்ணாவதின்னு சொன்னால் அவ்வளோ பெருசாக மகன்யாசம் பண்ணுற மாதிரி அது அவ்வளோ விஸ்தாரமாக பண்ணி அந்த ஜனங்களுக்கெல்லாம் எளிமையாக தர்மம் புரியணும். இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி அந்த உபனிஷத் வாக்கியங்கள், நீதி சாஸ்திரங்கள் அதெல்லாம் எழுதி வச்சு ஜனங்களுக்கு தர்மத்தில் ருச்சி ஏற்படும்படியாக, சாப்பாட்லேயும் ருச்சி, நல்ல சந்தர்ப்பணைங்கிறது ஜனங்களுக்கு ஆத்மோபதேசத்துலேயும் நல்ல இது, அதான் அப்ரோச். எப்படி வந்து அவ புதுப்பெரியவா வந்து ஜனங்கள்ட்டெல்லாம் போய் அங்கெல்லாம் ஜனாகர்ஷணம் பண்ணி பிரசாதம்லாம் கொடுத்து பண்ணாலும் இவர் வந்து சாந்தானந்த சுவாமிகள் அவ்வளோ சந்தையாக பண்ணிருந்தார். அந்த பொறுப்பை அந்த ராமசுப்பிரமணிய ராஜா, இன்னும் மற்றவா ராமச்சந்திரையர் அந்த காலத்தில் பல பேர் எல்லாம் கமிட்டி எல்லாம் உண்டு அங்கே.
எல்லாம் பண்ணியிருந்த போது ஓங்காரானந்த சுவாமிகள் அவர் வந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகை கொடுத்தார். மெட்ராஸ்லேருந்து வந்து ஒரு பத்திரிகை கொடுத்தார். அந்த பத்திரிகை கொடுத்தது, அந்த பத்திரிகை எனக்கு அந்த இதில் அந்த பத்திரிகையில் சமஸ்கிருத எழுத்தும் ஒன்று இருக்குது, தமிழ் எழுத்தும் ஒன்று இருக்குது. அந்த அத அப்படிங்கிறதாக ஒரு இது. அந்த மாதிரியில இவர் வந்து ஓங்காரானந்த சுவாமிகள் நல்ல ஒரு பக்கம் உபனிஷத்து, இன்னொரு பக்கம் திருக்குறள், அது எல்லாத்தையும் பிரச்சாரம் பண்ணி பக்தி பிரச்சாரம்லாம் பண்ணி அவர் பார்த்துட்டு வந்து அது அப்புறமா நம்ம இப்போ இவர்கிட்ட வந்து பிரணவானந்த சுவாமிகள்கிட்ட அது வந்து சேர்ந்துருக்கு. அது வந்ததுல என்னன்னா அதை பூர்த்தி செய்யக்கூடிய பெருமை இவருக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சு அந்த திருப்பணியை, கருங்கல் திருப்பணியை, ரொம்ப பிரம்மாண்டமான திருப்பணியை அங்கே இங்கே திரை கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவார் செட்டிநாடு. அதில் இவர் வந்து அங்கங்கே போய் எல்லாம் பண்ணி இதுக்காக மெனக்கட்டு எல்லாம் நல்லா பண்ணி இந்த முகூர்த்தம், அந்த முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப கனமான முகூர்த்தம். ராமர் கோவில் அயோத்தியில அந்த கோவில் வேலையெல்லாம் இப்போ பூர்த்தி பண்ற 5ஆம் தேதி அன்னைக்கு. அது மற்ற பரிவார சந்நிதி எல்லாம் கட்டி, நாராயணர் சந்நிதி, விக்னேஸ்வரர் சந்நிதி, சூரியனுடைய சந்நிதி, ஆஞ்சநேயருடைய சந்நிதி எல்லாம் பண்ணி அந்த 5ஆம் தேதி, இப்போ ஜூன் 5ஆம் தேதி கங்கா தசகரா அன்னைக்கு பூர்த்தி பண்றா. அதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, கங்கா தசகரால ராமர் ராமேஸ்வரத்துல சிவலிங்க ராமநாத சுவாமி பிரதிஷ்டைய பண்ணின தினம் அது, பிரதிஷ்டா தினம். இந்த கங்கா தசகரா அன்னைக்கு தான் ராமர் வந்து ராமேஸ்வரத்துல சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அப்படி ஜோதிர்லிங்கத்துல அப்படி விசேஷமான நிகழ்ச்சி நடந்த நாள் இது. இப்ப அயோத்தியிலையும் நடக்க போறது, எல்லாம் பூர்த்தியாகுது. அப்ப ராமர் சன்னதி மாத்திரம் கட்டி கீழே பண்ணினா, மற்ற சந்நிதியெல்லாம் கட்டி மேலே கூரை எல்லாம் பண்ணி அந்த வேலைகள்லாம் முடிஞ்சு மண்டபங்கள்லாம் கட்டி இப்போ பூர்த்தியாகுது. அவ்வளோ ஒரு உத்தமமான நாளில் கங்கா தசகரான்னு பேர். ஜேஷ்டே மாசி சிதே பட்சே தசம்யாம் புத ஹஸ்தயோஹோ கரானந்தே வியதீபாத்தே கன்யாச்சந்திரே விஷே ரவௌ அப்படின்னு அந்த முக்கியத்துவம் இந்த கங்கையினுடைய மகாத்மியத்தில் அவ்வளவு முக்கியமாக இருக்கு. அப்படிப்பட்ட நல்ல நாளில் இதை வந்து ரொம்ப பிரயாசப்பட்டு பிரயத்தனப்பட்டு அவர் அன்னைக்கு கட்டின இதை சாந்தானந்த சுவாமிகள் கட்டினதை புதுப்பிச்சு விஸ்தாரப்படுத்தி அந்த படம்லாம் கொண்டு வந்து காமிச்சார். திருவண்ணாமலைக்கு வந்திருந்தார். திருவண்ணாமலைக்கு அங்கே கிரிவலம் பாதையில மடம் இருக்கு. அங்கே பிரணவானந்த சுவாமி வந்தார். வந்து எல்லாம் காமிச்சார். எப்படி அந்த வீடியோ இமேஜ் எல்லாம் அந்த கருங்கல் எப்படி எல்லாம் வேலை நடக்கிறது, அதெல்லாம் மண்டபங்கள்லாம் தூணெல்லாம் நல்லா அழகாக பண்ணி அப்படி என்ன வந்து ஆவரண பூஜைகள்லாம் பண்ணும் பொழுது மண்டபாராதனம்னு பண்றாளோ, சாஸ்திரஸ்தம்ப மண்டபாய நமஹ, மாணிக்க மண்டப ஸ்தம்பாய நமஹ, ரத்னத்வீபாய நமஹ எல்லாம் என்னென்ன சொல்றோமோ அந்த மாதிரியில இந்த இந்த இதை வந்து ஆயிரங்கால் பயிர்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஸ்திரமான சாஸ்வதமான தீர்க்க காலத்துக்கும் ஜனங்க சந்தோஷத்தோட உபாசனையை பண்ணக்கூடிய அந்த சாந்தமும் ஆனந்தமும் கிடைச்சி அந்த பிரணவத்திலேருந்து ஆரம்பிச்சு மந்திரங்கள்லாம் சொல்றா. எல்லா மந்திரமா இருந்தாலும் பிரணவத்திலேருந்து தான் ஆரம்பிக்கிறார். அதனால அவர் ஓங்காரானந்தா ஒன்றும் பிரணவானந்தா ரெண்டும் ஒரே சமாச்சாரம். அதுல இவர் வந்து அங்கங்கேருந்தெல்லாம் அந்த கோவையிலேருந்து புறப்பட்டு கோர்வையாக இந்த வேலையை நல்லா முடிச்சு அங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கார். சந்தோஷமான விஷயம் அது. அதனால இந்த விஷயங்கள்லாம் நிர்விக்னமாக நடந்து அந்த நாள்ல ஆச்சாரியால் பிரபஞ்ச சாரத்துல எத்தனையோ மந்திரங்களை விவரிக்கிறார். அந்த விவரிக்கும் போதும் இந்த ரெண்டாவது பட்டலத்திலேயே முதல்ல சொன்ன அந்த ஆரம்பிச்ச மந்திரமாக இருக்கக்கூடியது புவனேஸ்வரி. அதுக்கப்புறமா தான் மற்ற மந்திரங்கள்லாம் வரும். எத்தனையோ பட்டலங்கள் இருக்கு. அதுல தித்தீய பட்டலத்துல அந்த ஆச்சாரியால் சொல்லியிருக்கக்கூடிய இதுவாக அந்த பிரபஞ்ச சாரத்துல அந்த புவனேஸ்வரி மகாத்மியங்கிறத அவ்வளோ விஸ்தாரமா ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட இந்த ஒரு மகிமை, அந்த படங்கள் பழைய படத்தை பெரிய படம் அவர் வந்து சுவாமிகள் ஏற்பாடு பண்ண அந்த படங்கள் வந்து எல்லாம் அந்த கீழே வாசகம் இன்னைக்கும் ஞாபகத்துக்கு வருது. சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புவனேஸ்வரியினுடைய படத்தை எல்லா முக்கியமான இடத்துல எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். இதுல துவாதசாரணம் அப்படின்னு சொல்லி அதான் இந்த இதில் மந்திர உபாசனைகள் சொல்லும் பொழுது முதல்ல அந்த புவனேஸ்வரி இதுலேருந்து ஆரம்பித்து எல்லாம் சொல்கிறார். இப்போ ஸ்லோகம் அதனால இந்த சார சங்கிரகம், பிரபஞ்ச சார சங்கிரகத்திலையும் அதுக்கான விவரங்கள்லாம் கொடுத்து சரஸ்வதி மஹால் அங்கேயும் இந்த புஸ்தகத்தெல்லாம் எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்க. இந்த இதில்
இதுலேருந்து ஆரம்பிச்சு ஃபுல்லாக இதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 40 பக்கம்.
இது புவனேஸ்வரி, அதான் விதானம், புவனேஸ்வரி விதானம்னு சொல்லிட்டு அந்த சரஸ்வதி மஹால்ல அந்த விவரமா எத்தனை பட்டணம் அது?
புவனேஸ்வரி விதானம்,
தசம பட்டம்.
10வது பட்டணம், ரெண்டாவது பட்டணத்தையும் ஆரம்பிச்சுடுறேன் புவனேஸ்வரி. இப்படி அந்த ஆச்சாரியால் வந்து நமக்கு அவ்வளோ விவரமா அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்கா.
இது வந்து ஒரு 30 ஸ்லோகம் ஸ்தோத்திரம் புவனேஸ்வரி.
அதான் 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 அதெல்லாம் நம்ம கல்வெட்டில் போட சொல்லிடலாம் அவர்கிட்ட சொல்லி. அந்த ஸ்லோகத்தெல்லாம் அப்புறம் கொடுத்தமிச்சு கல்வெட்டில் என்னன்னா இவ்வளோ பெருசாக கோயில் கட்டியிருக்கா, நல்லா கல்வெட்டில் எல்லாம் போட சொல்லி எல்லாம் நல்லா பண்ணிடலாம். இந்த விஸ்தாரமாக எந்த ஒரு இதையும் விடாம முழுக்க பதிவு பண்ணியிருக்காரு அந்த பத்திரிகையில. எப்பப்ப ஆரம்பிச்சது, எப்பப்ப யார் வந்தா, இந்த விவரங்கள்லாம் குறித்து அதெல்லாம் விவரமா எழுதியிருக்கார். அந்த பத்திரிகையே நல்ல பிரம்மோத்சவ பத்திரிகையாக நல்லா அமைஞ்சிருக்கு. இப்படி எல்லாம் பக்தாருடைய ஒத்துழைப்போட, இவருடைய உழைப்போட, இவருடைய உழைப்பு பக்தாருடைய ஒத்துழைப்போட இந்த இது பிரணவ சந்தசாமிவ அப்படின்னு சொல்றா இதுல. அதனால இந்த இது அந்த இதை வந்து இப்போ அந்த ரத்னங்கள் இந்த ரத்னங்கள்லாம் இங்கெங்க இருக்கும்னு சொல்லுவா. அதுல நாகத்துல இருக்கக்கூடிய ரத்னத்தை பூலோகத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது ஒரு இது இருக்கு. அந்த இதுல இந்த இதை இவ்வளவு ரத்னமயமாக இந்த புவனேஸ்வரி அம்பாளுடைய அந்த கோவில் நல்லா அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த பக்கம் வரும்போது வரோம், அந்த பக்கம் இதில் வரும்பொழுது மற்றபடி எல்லாரும் சந்தோஷமாக இந்த விஷயத்தை நல்லா நடத்தி மேன்மேலும் இந்த புவனேஸ்வரி அம்பாளுடைய அனுகிரகத்தோட நம்முடைய தேசம் இப்போ வந்து 4வது இடத்துக்கு வந்திருக்கு.
இந்த பொருளாதாரத்தில் அதில் இன்னும் தேசம் வந்து பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் திரவிய சமிருத்தி எல்லா நல்ல விதத்தில் ஏற்பட்டு எல்லாருடைய மனசுலையும் மனசும் நிரம்பி இருந்து அவளுடைய கோஷமும் நிரம்பி இருக்கிறதுக்கு அந்த நிரம்ப அனுகிரகங்கள் தேவை. அது அந்த மந்திராட்ச மூல மந்திரத்திலேருந்து தான் அந்த பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். அதுவும் பார்த்தோம். ரெண்டாவது இதில் அந்த மந்திரத்தினுடைய முக்கியத்துவத்திலேருந்து ஆரம்பித்து பத்திரிகையை நல்ல விதமாக போட்டிருக்கா. அந்த பீஜாட்சரத்தோடு அந்த இதெல்லாம் போட்டிருக்கா. அப்படிப்பட்ட இந்த வைபவமானது நல்ல முகூர்த்தத்தை நடக்க போகிறது. தொடர்ந்து ஜனங்கள்லாம் எப்படி இப்போ பண்ணிட்டு வரையிலோ இன்னும் தொடர்ந்தும் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்குது. அது மாதிரி எல்லாருக்கும் வேண்டிய பக்தியும் இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து பண்ணி மண்டலாபிஷேகம் அதெல்லாம் நடத்தி அது தன்னிறைவு பெற்ற அந்த ஆலயமாக நல்ல விதத்தில் அது சுபிட்சமாக இருந்து எல்லாரும் வரவா எல்லாருக்கும் அம்பாளுடைய கருணா கட்டாட்சம் நல்ல விதத்தில் கிடைச்சி தர்மோ ரட்சதி ரட்சிதா அப்படின்னு சொல்லி அந்த தர்மத்தினுடைய பலமாக எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணும்னு அம்பாளை, புவனேஸ்வரி அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறோம். பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. நமோ பிரம்மாதிபியோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்திருப்யோ வம்சரிஷிப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகன பிரத்யகர்த்தோ பிரம்மைவாஹமஸ்மி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அதுக்காக தான் இவாளையும் வர சொன்னோம், பூஜைக்கு போயின்னு இருக்க. அதனால இந்த புவனேஸ்வரி கோவில் இதெல்லாம் எல்லாம் வந்து சந்தோஷப்படணும் அப்படி இவாளையும் ஒரு நிமிஷம் அந்த ஸ்லோகம்லாம் சொன்னேன், மறுபடியும் சொல்லுங்க அந்த ஸ்லோகத்தை. வந்திருக்காங்க.
ஹ்ரீம் ஹ்ரீமிதி ஹ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீமிதி ஜபதாம் கின்னாம துர்லபமிஹ திரிபுராதிவாசே மாலாகிரீடமதவாரணமானனீயா காஞ்சேவதேவ சுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மீ. நமः கூடஸ்தரூபாயை சித்ரூபாயை நமோ நமः. நமோ வேதாந்தவேத்யாயை புவனேஸ்வரி நமோ நமः. பெரியவாளுக்கு அனந்த கோடி சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். நமது அறங்காவலர்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். புதுக்கோட்டை வாழ் மக்கள் மற்றும் இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிக்க வந்திருக்கக்கூடிய சாது மகான்கள், அதற்கப்புறம் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் தான் மகாபெரிவாளுக்கும் பொதுப்பெரிவாளுக்கும் நமஸ்காரங்களை தெரிவிக்கிறார்கள். ஜெய ஜெய சங்கர
சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
கால்கட்டி சங்கர
காமாட்சி சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
காலடி சங்கர
காமாட்சி சங்கர
శ్యామా గాజన చంద్రికా త్రిభువని పుణ్యాత్మనామాని సీమాశూన్య కవిత్వవర్షజననీ యాగాభిగారుపిణి మారాగాది మనో విమోహన విధౌ కాచిత్తమత్కందలి కామాక్ష్యాः కరుణాకటాక్షహరి కామాయ మే కల్పతాం.